தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பாகிஸ்தானில் ட்ரெயின் ஒன்று கடத்தப்பட்டிருக்கிறது. மிக அண்மை செய்தி. ஏன் கடத்தப்பட்டது என்பதை இந்த காணொலியில் விரிவாக நாம் பார்க்க இருக்கிறோம். ஏன், எதற்கு, எங்கே, எப்படி திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இன்றைய சமர்க்களத்தின் காணொலியில். இன்று காலை 9 மணிக்கு ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் கடத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் மொத்தம் 9 பெட்டிகளை கொண்டதாக குவாட்டா நகரில் இருந்து பெசாவர் நோக்கி சென்று கொண்டிருந்த ஒரு ட்ரெயின். யார் கடத்தினாங்க அப்படின்னா BLA அப்படின்னு சொல்லக்கூடிய பலூச் லிபரேஷன் ஆர்மி. தொடர்ச்சியாக பலூச்சிஸ்தான் சம்பந்தப்பட்ட ஒரு தீவிரவாத இயக்கமாக இது சர்வதேச அளவில் பேசப்படுது. அந்த BLA என்கின்ற அந்த அமைப்பு தான் இந்த ரயிலை கடத்தியதாக அது தாமே முன்வந்து அதற்கு பொறுப்பேற்றிருக்கிறது. இந்த ஜாஃபர் எக்ஸ்பிரஸ்ல மொத்தம் 450 பயணிகள் சென்றதாக சொல்லப்படுது. ஆனால் குறிப்பாக பாருங்க, அந்த 450 பேர்த்துல இப்ப ஒரு 100 பேர் 120 பேருக்கு உள்ளதான் அது ஒரு பயண கைதாக வச்சிருக்காங்க. மத்தவங்க எல்லாம் யாருன்னா பெண்கள், குழந்தைகள். இவங்களெல்லாம் அந்த பலூச் லிபரேஷன் ஆர்மி BLA என்று சொல்லக்கூடிய அந்த இயக்கம் அந்த கடத்தி வைக்கப்பட்டிருந்த அந்த ட்ரெயின்ல இருந்து எல்லா பேரையும் விடுவிச்சிருக்கிறாங்க. இன்னும் சரியான தகவல் தெரியல. ஆனால் 100ல இருந்து 120 பேருக்குள்ள மட்டும்தான் அவங்க வந்து பணைய கைதிகளை வச்சிருக்கிறாங்க. அதுவும் அவங்க எல்லாம் யார் அப்படின்னா பாகிஸ்தானுடைய ராணுவத்தை சார்ந்தவர்கள், ISIயை சார்ந்தவர்கள். பாகிஸ்தான் ராணுவத்தை சார்ந்தவர்கள் எப்படி அந்த ட்ரெயின்ல வந்தாங்க அப்படின்னா விடுமுறைக்காக குவாட்டா நகர் நோக்கி செல்றாங்க. பெஷாவருக்கு விட்டு இந்த இரண்டு இடங்களுக்கும் யாரெல்லாம் செல்ல போறாங்களோ அந்த வழித்தடங்கள்ல எங்கெல்லாம் இறங்கணுமோ அந்த ராணுவ வீரர்கள் அதுல சென்றதா சொல்லப்படுது. இதுல குறிப்பா ஒண்ணு பார்க்கணும், ரொம்ப நேர்த்தியாக இந்த ட்ரெயின் வந்து கடத்தப்பட்டிருக்குது. எப்படி அது ஒரு நேர்த்தியான இடமாக இது கடத்தப்பட்டிருக்குது அப்படின்னா, இது சுரங்கப்பாதை நிறைந்த ஒரு மலைப்பாதை. அதுவும் எப்படின்னா வெட்ட வெளியான ஒரு மலைப்பாதை. சுரங்கம் எண் 8ன்னு சொல்றாங்க. பெகுரா குன்றிக்கு கடலா அப்படிங்கிற இரண்டுக்கும் நடுவுல தான் இது கடத்தப்பட்டிருக்கு. அந்த இடம் எப்படிப்பட்ட புவியியல் அமைப்பு அப்படின்னா எந்த மரம் செடி கொடிகளும் இல்லாத ஒரு பகுதி. ஏன் அப்படின்னா இப்ப கடத்தப்பட்ட அவர்களை மீட்பதற்காக கண்டிப்பாக பாகிஸ்தான் ராணுவம் உள்ள வரும். அப்ப எந்த விதத்திலும் எந்த இடத்துல இருந்து வந்தாலும் பார்த்தாலே தெரிவதற்கு ஏற்புடையது. அவ்வளவு எளிதாக கடத்தப்பட்ட அந்த ட்ரெயினை வந்து யாரும் வந்து அவ்வளவு எளிதா வந்து சீக்கிரம் வந்துட முடியாதுங்கிற மாதிரியான ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து மிக நேர்த்தியா பண்ணியிருக்கிறாங்க. இந்த BLA தலைவர் பசீர் ஜப் அப்படிங்கிறவர் தான் இன்றைய அளவுல அதற்குரிய தலைவராக இருக்கிறாரு. உண்மையாகவே பாகிஸ்தான் ராணுவத்திற்கு இது ஒரு சவாலான விஷயம் தான். ஏன் அப்படின்னா அந்த இடத்தை அவங்க நெருங்கணும்னு நினைச்சு எவ்வளவு தூரத்துல இருந்து வந்தாலும் அதை வந்து மிக அழகாக துல்லியமாக எந்த கருவிகளும் இல்லாமலே வந்து அவர்களை பார்த்துடுற அளவிற்கு அந்த ஒரு வனாந்தரமான ஒரு இடமாக அந்த கடத்தப்பட்ட இடம் வந்து இருக்குது அப்படிங்கிறத உண்மை. இருந்தாலும் ட்ரோன் மூலியமாக கண்காணிக்கப்படுதா சொல்லப்படுது, ட்ரோன்கள் மூலியமாகவும். மற்றபடி எப்படியெல்லாம் இவர்களை வந்து காப்பாற்றலாம், கண்டிப்பாக அந்த முயற்சி நடக்கும். அது சமாதான பேச்சுவார்த்தையா அப்படிங்கிறது தெரியல. ஏன் அப்படின்னா இன்னும் வந்து BLA வந்து தங்களுக்கான கோரிக்கை இன்னும் வைக்கல. பயண கைதிகளா ஒரு 100ல இருந்து 120 பேருக்குள்ள பாகிஸ்தான் ராணுவம் அந்த காவல்துறை அப்புறம் ISI சேர்ந்தவர்களை கடத்தி வைத்திருப்பதாக மட்டும்தான் தெரிகிறதே தவிர, அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா ஒரு 9 பேரை வந்து இதுவரைக்கும் வந்து கொலை செய்து விட்டதாக சொல்லப்படுது. அந்த அந்த தொடர்வண்டியினுடைய ஓட்டுநர் படுகாயம் அடைந்திருப்பதாகவும் தகவல் வருது. இன்னும் வந்து உறுதியான தகவல்கள் யாரெல்லாம் அந்த ட்ரெயின்ல பயண கைதிகளாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதோ, இன்னும் எத்தனை பேர் அதுல கொல்லப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி உறுதியான தகவல்கள் இது வரைக்கும் வரல. ஏன் அப்படின்னா இப்போது வரைக்கும் அந்த BLA இயக்கத்தை சார்ந்தவர்கள் பேச்சுவார்த்தைக்கு இன்னும் முன் வரல, அதற்கான முன் தயாரிப்போடு இருக்கிறாங்க. எதற்காக அந்த ட்ரெயின் கடத்தப்பட்டது, இவங்க என்ன கேட்க போறாங்க, அதற்கு பாகிஸ்தான் அரசு என்ன பதில் சொல்ல போகிறது அப்படியெல்லாம் இனி பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்ப வரைக்கும் அந்த செய்தி இதுதான். அநேகமாக இந்த நள்ளிரவோ இல்லை நாளை காலை அதிகாலையிலோ நிச்சயமாக ஒரு பேச்சுவார்த்தை தொடங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இரவு நேரங்களில் அந்த பயணிகளை காப்பதற்கான பாகிஸ்தான் ராணுவத்தினுடைய நடவடிக்கைகள் எதுவும் இருக்குமா அப்படிங்கிறதும் அந்த இரவு நேரத்தில் அநேகமாக நடப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது அப்படின்னு தான் நம்மளால வந்து யூகிக்க முடிகிறது. எது எப்படியோ பெண்களும் குழந்தைகளும் விடுவிக்கப்பட்டது உண்மையாகவே மகிழ்ச்சி தான். இருந்தாலும் கடத்தி பயண கைதிகளாக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பாகிஸ்தானை சேர்ந்த காவல்துறை, ராணுவம் மற்றும் ISI பிரிவை சார்ந்தவர்கள் இவர்களெல்லாம் மீட்கப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய விருப்பமும். பொறுத்திருந்து பார்ப்போம். இன்று நள்ளிரவு இல்லை என்றால் அதிகாலையில் மேலதிக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இது சமர்க்களம், சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.